இன்று இறையடியார்கள் சிவபக்தர்களாக இருந்தாலும் பெருமாள் பக்தர்களாக இருந்தாலும் இன்று சிவராத்திரியை தவற விடாமல் இன்றைக்கு அவரவர்கள் இல்லத்திலோ கோயிலிலோ பல பேர் ஒன்றாக சேர்ந்து சிவநாமாவளியை பத்தாயிரத்தி எட்டுக்கு குறையாமல் ஓதுவதும், முடிந்தவர்கள் குறைந்தது ஏழு சிவாலயங்களிலே நாலு காலங்களையும் போய் தரிசிப்பதும், ஒவ்வொரு பிரிவினர் ஒவ்வொரு கோயிலுக்கும் சிவத்தொண்டு செய்வதும், ஏழு கோயிலையும் ஒரு சேர இன்னைக்கு இன்றைய இரவு ஓம் நமச்சிவாயா என்கின்ற மந்திரத்துடன் சென்று அருமையாக தரிசித்து காலையில் அருகில் உள்ள புனிதமான நதிகளில் நீராடி, குறிப்பாக லால்குடி அருகிலே உள்ள பூவாலூர் கயா பல்குனி தீர்த்தம், அம்மா மண்டப தீர்த்தம், இப்படி முக்கியமான ஆலயங்களுக்கு அருகில் உள்ள தீர்த்தங்களிலே புனித நீராடி நாளைக்கு போதாயன அமாவாசையை செய்வதற்கு உதவி செய்வதும், அமாவாசை தர்ப்பணம் செய்கின்றவர்கள் அந்த தர்ப்பணத்தை செய்வதாலும் இத்தனை நாள் இருட்டில் நடந்த நமக்கு எத்தனையோ பூஜைகள் விடுபட்டிருந்தாலும் அவைகளுக்கு நல்ல தீர்வு பரிகாரம் கிடைக்கும். ஆனால் எதிர்காலத்திலே வாழ்க்கையானது வேலை பயணம் எல்லாமே இருளில் வருகின்ற ஒரு அவல நிலை எல்லோருக்கும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் ஏற்படும். இப்படி இருட்டினால் வருகின்ற ஒரு வேலையினால் பகலில் சூரியனை கூட பார்க்க முடியாது, வெளி உலகையும் பார்க்க முடியாது. அப்படி இருட்டில் வரும் நேரத்தை நாம் இறை பூஜையில் உபயோகப்படுத்தாமல் விட்டால் பகலில் நமக்கு தூக்கமும் அசதி, களைப்பு, ஓய்வு தேவைப்படும் பொழுது எல்லா விதமான சக்திகளையும் இழந்து என்ன நடக்கிறது என்று தன் நினைவு இல்லாமல் உறங்குகின்ற ஒரு அவல நிலையிலிருந்து நம்மை காதுகா பாதுகாத்து கொள்வதற்கு இந்த மகா சிவராத்திரி பூஜையானது ஒவ்வொரு வீட்டுக்கும் தெருவிற்கும் ஊருக்கும் நாட்டுக்கும் நாட்டை ஆளுகின்றவர்களுக்கும் பெரும் சோதனை வராமல் பாதுகாத்து கொள்வதற்கு ஆட்சியாளர்கள், மந்திரிகள், முதல் மந்திரி, பிரதம மந்திரின்னு சொல்வாலோன்னு இப்படி அதிகாரிகள், மாவட்டத்தில் உள்ள அதிகாரிகள், குறிப்பாக காவல்துறையில் பணியாற்றுகிறார், அவர்களுக்கு பகலும் கிடையாது, இரவும் கிடையாது, ஓய்வு என்பது சட்டத்திலும் கிடையாது, எந்த இடத்திலும் கிடையாது. ஓடு என்றால் ஓடணும். தீயணைப்புத்துறை, இராணுவ உருளை, அவருடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொருவரும் ஒரு நிமிடமாவது அவருடைய குடும்பம், அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்வதும், ஓய்வு பெற்ற அல்லது காவல்துறையில் பணியிடம் கிடைக்கின்ற இடத்திலே உள்ள சிவாலயங்களிலே தொழுது வழிபட்டு வருவதனால் காவல்துறையில் ஏற்படுகின்ற மனக்கசப்பு, தகராறு, உயர் பதவி கிடைக்காமல் அவஸ்தைப்படுவது, வீடு ஒரு இடம் வேலை ஒரு இடம் என்று பயணங்களிலே பெரும் நெருடல், எது செய்தாலும் போட்டி, பொறாமை, நமக்கு கிடைக்க வேண்டிய உயர் பதவி, ப்ரமோஷன், இடம் மாறுதல் இவைகளெல்லாம் கிடைக்காமல் அவதி உடைகின்ற குறிப்பாக பெண் அதிகாரிகள் படும் அல்லல்கள் சொல்லியும் மாளாதது. இதில் இராணுவத்திலும் உண்டு, காவலிலும் உண்டு, ஒவ்வொரு பெரிய துறையிலும் மாவட்ட அதிகாரிகள் முதல் மாநில அதிகாரிகள் வரை அத்தனை பேருக்கும் உள்ள கஷ்டங்களை தீர்க்கின்ற அற்புதமான மகா சிவராத்திரியான இந்த நாளை உங்களால் முடியவில்லை என்றாலும் உங்கள் மூலமாக உங்களுடன் நட்புடன் இருக்கின்ற அன்பான உள்ளவர்களுடன் பக்தியுடன் உள்ளவர்களிடம் நீங்கள் ஏற்பாடு செய்து தேவையான கோயிலுக்கு தீபம் ஏற்றுவது, விளக்கேற்றுவது, எண்ணெய் திருநூல் மற்றும் அபிஷேக பொருட்கள், தூய பசும்பால் இவற்றை கொடுப்பதும், சாம்பிராணி தூபம் போடுவதும் உங்களுக்கு வாழ்க்கையிலே வீடே இரண்டு போய்விட்டது, குடும்பமே இரண்டு போய்விட்டது, வியாபாரமே இரண்டு போய்விட்டது, மனமே இரண்டு போய்விட்டது, இனிமேல் என்ன செய்வது, எங்கு பார்த்தாலும் புரளி, பீதி, பயம், வதந்தி என்பது ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒன்றாக திசை திருப்பும் முக முயற்சியாக ஒருவரை திசையை திருப்புவதற்காக இது மாதிரி பொய் பிரச்சாரங்களை எல்லாம் செய்து மக்களை ஏமாற்றி உள்ளே பூந்து தவறான காரியங்களில் ஈடுபடுவதற்கும் ஒரு தெருவில் உள்ள ஏமாற்றுவதற்கு அடுத்த தெருவை சாட்டுவார்கள். இந்த தெருவில் உள்ளவர் மொத்த பேரும் அந்த பேருக்கு போகும்போது இந்த தெருவிலே என்ன நடக்கும் என்பது சொல்ல முடியாத அவல நிலைக்கு வரும். ஆனால் இறைவன் ஒருவனே நம்மளை என்றைக்கும் காத்தருள்வான். அதனால இரவில் செய்ய வேண்டிய முன்னூற்றி அறுபது வருஷத்திற்கு ஒரு தடவை வருதுன்னு சொல்கிறாங்க இந்த சிவராத்திரி. இதுதான் மகா சிவராத்திரி. நாளைக்கு போதாயன் அமாவாசையுடன் சனிக்கிழமை திருப்பைஞ்சலி வழி வழிபடுவது, தர்மராஜரை வழிபடுவது, தென்கைலாயம் வடகைலாயம், தென்கையிலை வடகையிலை என்கின்ற அந்த இரண்டு துவாரபாலகர் திருப்பைஞ்சலியில் இருக்கின்ற அருகிலுள்ள இரு சிவலிங்கத்தையும் தரிசிப்பதும், இப்படி சுயம்பு மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்வதும், பூஜையே இல்லாத சிவாலயங்களிலே நீங்களே ஊரிலே கிராமத்திலே ஒன்று சேர்ந்து நீங்களும் ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் அதை பங்கு கொண்டு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வதிலும் எந்த விதமான க தடங்கள் கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் நீக்கும் ராத்திரி மகா சிவராத்திரி. வடநாட்டில் பார்த்தீங்கன்னா முழு முழுமையாக காலை முதல் நாளை காலை வரை விரதம் இருப்பார்கள். அப்படிப்பட்ட உன்னத பக்தியை நமக்கு வாழ்க்கையில் மேலே தூக்கி செல்லும். நாம் எதுக்கெடுத்தாலும் ஒரு பஞ்சாங்கத்தை ஜோதிஷத்தை எடுத்துக்கொண்டு ஓடுறோம், ஜோசியரை தேடிட்டு ஓடுறோம். அந்த அவல நிலையிலிருந்து அவர்கள் சொல்வதும் ஒருத்தர் செவ்வாய் தோஷம் இருக்கு, ஒருத்தர் இல்லை. இதிலிருந்து விடுபடுவதற்கும் ஒரு எளிமையான பரிகார முறையும் விரைவிலே கொடுக்க இருக்கின்றோம். ஜாதக சேவையானது மிக எளிமையான முறையிலே அடியார்களுக்கு பரிகாரம் இருந்தால் பரிகாரம், இல்லை என்றால் அதற்கு தகுந்த கேட்ட கேள்விக்கான பதிலை கொடுப்பதற்கும் காத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் சேவை கட்டணமாக இதற்காக தான தர்மங்களுக்காக ஒருத்தருக்கு ஜோசியம் பார்த்து பையில போட்டுட்டு போகிறது கிடையாது. இப்பொழுது நாளைய மறுதினமானது அமாவாசை வருகின்றது. இந்த அமாவாசைக்கு முடியாதவர்கள் தங்களுடைய குடும்பத்தினால் உள்ளவருடைய பெயர்கள் செய்ய முடியாதவர்கள், தர்ப்பணம் திதி கொடுக்க முடியாதவர்கள் அவர்களுடைய கோத்திரம் பெயர் மட்டும் வேண்டும், இதற்கு நட்சத்திரம் தேவையில்லை. அவருடைய பெயரை கொடுத்தால் கண்டிப்பாக நாளை மற்றும் நாளைய மறுதினம் அவர்களுடைய பெயருக்கும் தர்ப்பணம் அளிக்க இலவசமாக ஏற்பாடு செய்து உள்ளோம். அவர்கள் பெயரை இந்த குரூப்பிலே திருப்பி எல்லோரும் கேட்டு அனுப்பினால் கண்டிப்பாக அவருடைய உயர்நிலைக்கு எளிமையாக எந்தவித செலவும் இல்லாமல் இந்த தர்ப்பணமானது பொதுவாக காருண்ய தர்ப்பணமாக பல கோடி சந்ததிக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அறுபத்தி நாலு தலைமுறை அறுபத்தி நாலு கோத்ராதிபதிகளுக்கும் தர்ப்பண கோத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக ஜீவகாருண்ய தர்ப்பணமானது நாளைய மறுதினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை சர்வ அமாவாசை, நாளைக்கு போதாயன அமாவாசையிலும் இப்படி சிலர் செய்கின்றார்கள். மகேந்திரப்பள்ளி மற்றும் முக்கியமான ஸ்தலங்களிலே நீங்களும் செய்வதும் அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இதற்கு எந்த விதமான கட்டணம் எதுவும் கிடையாது என்பதை இங்கே உங்களிடம் அன்புடன் கூறிக்கொள்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தினுடைய அருள்.